கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏழு நட்சத்திரங்களை கரங்களில் ஏந்தி கொண்டிருக்கிறோமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. என்னோட விஷயமாக இந்த வியாழக்கிழமை இந்த மாலை வேளையில இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை குறித்து நாம் தொடர்ந்து நாம் போதித்து வந்திருக்கிறோம். சிலர் இதை நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும் சொல்லி நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். கடைசியாக நாம் பார்த்தோம், அவர் ரத்தத்தை நம்ம எவ்வளோ மேன்மைகள், எவ்வளோ அதிசயங்கள், அற்புதங்கள் நடக்க சொல்லி நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோம். பாருங்க, யாத்திராகமம் பன்னெண்டு ஏழாம் வருஷத்தை போய் சொல்லுகிறாரு, அந்த ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் ரெண்டிலும் என்ன பண்ணோம்னா அதை தெளிக்க வேண்டும் சொல்லி அந்த வார்த்தையை இது அழகாக இந்த வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போ அந்த ரத்தத்தை அவர்கள் என்ன பண்ணார்கள்? புசித்தார்கள். இன்ன வரைக்கும் கூட நம்ம என்ன பண்ணோம்? இயேசு ரத்தத்தை நம்ம என்ன பண்ணுகிறோம்? புசித்து கொண்டு வருகிறோம். பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து மரித்த பிறகுதான் இந்த புதிய ஏற்பாடுல நம்ம திருவிருந்து திருவிருந்தை குறித்து நம்ம என்ன பண்ணுகிறோம் பார்ப்பதாக நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்ம ஆதியில நாம் பார்க்கும்போது ஆதியாகமத்துல ஒரு திருவிருந்தை குறித்து வேதம் நமக்கு என்ன பண்ணுகிறது சொல்லியிருக்கிறது. என்னன்னா, மெல்கிசேதேக் என்கிறதான ஒரு ஊழியக்காரன் பாருங்க, அவன் ராஜாவா இருக்கிறான், ஆசாரியனா இருக்கிறான். அந்த மெல்கிசேதேக் என்ன பண்ணுகிறான்னா, ஆபிரகாம் ஜெயித்து விட்டு வரும்போது அவன் செய்கிற காரியம் என்னன்னா, அந்த திராட்சை ரசத்தையும் அந்த அப்பத்தையும் ஆபிரகாமுக்கு அந்த ஊழியக்காரனாகிய மெல்கிசேதேக் கொடுக்கிறத நம்ம என்ன பண்ணுகிறோம் பார்க்கிறோம். அது எதை குறிக்குதுன்னா, ஆதியில ஆதியாகமத்தில் நடந்த ஒரு திருவிருந்து அது என்ன பண்ணுகிறது குறிக்கிறது. அந்த வெற்றி, அந்த திருவிருந்து அவன் கொடுக்கும்போது அவனுக்குள்ள ஒரு வெற்றி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு செல்வ சீமானாக அவன் என்ன பண்ணுகிறான் மாறுகிறான். இந்த வேளையில நீங்களும் என்ன பண்ணா, அவருடைய ரத்தத்தை உபயோகப்படுத்தும் போது, அவருடைய சரீரத்தை நீங்கள் புசிக்கும் போது தேவன் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறார்னா, ஆபிரகாமை போல செல்வ சீமான்களாக தேவன் உங்களை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். செல்வ சீமாட்டிகளாக தேவனாக கர்த்தர் உங்களை மாற்ற அவர் என்ன பண்றாரு வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை பூமி என்ன பண்ணல, தாங்க முடியல. அந்த அளவுக்கு தேவன் ஆபிரகாம் என்ன பண்ணாரு ஆசீர்வாதத்தை. அந்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாக தேவன் உங்களுக்கு அவர் என்ன பண்றாரு கொடுக்க அவர் வல்லவரா இருக்கிறார். பாருங்க, வேதம் சொல்றது, ஆபிரகாம் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக செய்வேன், நீ ஆசீர்வாதமாகவே இருப்பாய் என்று சொல்லி. பாருங்க, தேவன் நமக்கு எதுக்காக அவர் மரித்தார்னா, நம்முடைய பாவத்துக்காக மாத்திரம் அல்லாமல் நம்ம எதுக்காக அவர் மரித்தார், நம்ம சமாதானத்திற்காக, நிம்மதிக்காக, நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக என்ன பண்றார் இயேசு மரித்திருக்கிறார். அப்ப அதை நீங்க கலாத்தியர்ல நம்ம மூணு பதினொன்னு வாசிச்சோம்னா நமக்கு தெரியும், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக புறஜாதிகளுக்கு வரும்படியாக இயேசு என்ன பண்ணார்னா மரித்தார். அது நீங்க யாரெல்லாம் நம்புறீங்களோ ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை நீங்க இயேசுவின் மேல விசுவாசிக்கும் போது அதை உங்களுக்கு ஈவாக தேவனாக கர்த்தர் அவர் என்ன பண்றாருன்னா அவர் கொடுக்க அவர் வல்லவரா இருக்கிறார்.
என்னால் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருக்காக நான் என்ன பண்றேன், நான் நான் ஜெபித்து கொண்டு வருகிறேன். நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்தை அவர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, யாத்திராகமம் பன்னெண்டு பதினொன்று எப்படியாக சொல்லுது பாருங்க. அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அறைகளிலே கச்சையை கட்டிக்கொண்டு உங்கள் கால்களில் பாதரட்சையை தொடுத்து கொண்டு உங்கள் கையில் பிடி தடியை பிடித்து கொண்டு அதை தீவிரமாய் புசிக்க கடவர்கள். அதுதான் கர்த்தருடைய பஸ்கா. தேவன் சொல்றாரு, அந்த பஸ்காவை நீங்கள் அனுசரிக்கும் போது அதை உங்களுக்கு பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவங்க உங்களோட பிள்ளைகள் கேட்டா எகிப்தியருக்கு கர்த்தர் போல எகிப்தியரிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்தாரு சொல்லி நீங்க என்ன பண்ண வேண்டும், அதை நம்ப வேண்டும், அதை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வார்த்தை நீங்க போதிக்க வேண்டும் சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு, அதை சொல்லுகிறார். பாருங்க, அதை செய்த காரணம் என்னன்னா, அதை நீங்க புசிக்க கடவுளுக்கு அது கர்த்தருடைய பஸ்கா. பஸ்கா என்றால் என்ன, பஸ்கானுடைய விளக்கம் என்னன்னு சொல்லி நாம் பார்க்கும்போது வேதம் நாம் தெளிவா சொல்லுது, அவர் என்ன புச- பஸ்காவை புசித்தார்கள். ஏதோ ஒரு ஆட்டையோ ஏதோ ஒரு மாட்டையோ என்ன பண்ணாங்க, புசித்தார்கள். பாருங்க, எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் பஸ்காவை என்ன பண்ண அனுசரித்து கொண்டு வருகிறார்கள். இன்ன இன்ன இந்நாள் வரையும் அதை அனுசரித்து கொண்டு வருகிறார்கள். இயேசு பஸ்காவை அனுசரித்தார். மூன்று ஆண்டுகளாக பஸ்காவை என்ன பண்ணார், அனுசரித்தார். கடைசியாக யார் அந்த பஸ்கானா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்காக ஒரு பலியாக ஒரு பஸ்காவாக அவர் என்ன பண்ணினா மாறினார். உங்கள் பஸ்காவாக கிறிஸ்து என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆதியில ஜலத்தின் மேல அசைவாடி கொண்டிருந்தார். வானத்தையும் பூமியும் படைக்கும் போது அவர் தேவன் அருகில் இருக்கிறார். வார்த்தை இருந்த தேவன் யோவான் ஒன்னாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம், நமக்காக மாம்சமாகி இந்த உலகத்துல அவர் என்ன பண்ணாரு, மரித்தார். இந்த உலகத்துல வந்தது இயேசு, இயேசுவாக இயேசு வந்தாரு. ஆனா இந்த உலகத்துல யார் வந்தனா தேவாதி தேவனை அவருடைய சிங்காசனத்தை விட்டுட்டு அவர் சேனைகளின் கர்த்தராக மனித ரூபம் எடுத்து இயேசுவாக இந்த உலகத்துல என்ன பண்ணாரு, அவதரித்தார். எதுக்கான் பாமா, அவர் ரத்தத்தை சிந்தும்படியாக, உங்களுக்கு மீட்பை தரும்படியாக, உங்களுக்கு ஜீவனை தரும்படியாக, உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களை உயர்த்தி நடத்தும்படியாக, உன்னத உன்னதத்தில் உட்கார வைக்கும்படியாக, சமாதானத்தை கொடுக்கும்படியாக, பண ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக, ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்படியாக, உங்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு மரித்தது உண்மையாக காணப்படுகிறது. அதை நீங்க விசுவாசித்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இது ஆதாரமாக இன்னொரு வசனத்தை நம்ம என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். என்னன்னு பார்க்கும்போது, ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களா இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவா இருக்கும்படி பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே என்று சொல்லி பவுல் எவ்வளவு ஒரு வெளிப்பாடு என்ன பண்ண சொல்றான் பாருங்க. பழைய ஏற்பாடுல பஸ்கானா ஒரு ஆடு ஒரு மாடு. ஆனா புதிய ஏற்பாடுல இயேசு நமக்காக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மரித்தனால நமக்கு இயேசு என்ன சொல்றாருன்னா, நம்முடைய பஸ்கா யாருன்னு இயேசு என்ன பவுல் என்ன பண்றாரு, போதிக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். பழைய பழைய புளித்த மாவை பழையவர்களை நீங்க எல்லாம் பண்ண கழித்து போடணும்னா பழையவர்கள் ஒழிந்து போக வேண்டும், புதிதானவைகள் என்ன பண்ண வேண்டும், மாற வேண்டும். பாருங்க, மத்தேயுல நம்ம வாசிக்கும் போது மலை பிரசங்கத்தை அவர் சொல்றார்.
பாருங்க, ஆதி ஆதியாகமத்தெல்லாம் பார்த்தோம்னா ஒரு பெண்ணோடு கூட நம்ம தவறுதலா செய்வதெல்லாம் நம்ம பாவம். ஆனா இயேசு புதிய ஏற்பாடு சொல்றான்னா, ஒரு பெண்ணோடு கூட நம்ம தவறுதலா செய்வது அவர் பாவம் இல்ல. ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தோம்னா அது பாவம் என்று இயேசு என்ன பண்றாரு, அதை சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டுல என்ன பண்ணனா, ஒருவன் ஒரு கணத்துல அறிந்தா மறு கணத்தை என்ன பண்ண காட்டணும். ஒருவன் கையை உடைச்சா அவன் கையை உடைக்கணும், அவன் காலை உடைச்சா அவன் காலை என்ன பண்ண உடைக்கணும். பல்லுக்கு பல்லு என்ன பண்ணுவாங்க, பழமொழிகள் உண்டு. அதுதான் கட்டளையாக நம்ம என்ன பண்ணணும் பார்க்கிறோம். ஆனா புதிய ஏற்பாடு இயேசு சொல்றனா, ஒருவன் உன்னை வலது கணத்தில் அறைந்தா இன்னொரு கணத்தை இயேசு என்ன பண்றாரு, காட்ட சொல்றாரு. இப்ப எத்தனை பேர் நம்ம அப்படி அன்புள்ளவரா இருக்கிறோம்? நம்ம எத்தனை பேர் ஊழியக்காரரை நேசிக்கிறோம்? நம்ம எத்தனை பேர் விசுவாசி விசுவாசி ஒருவர் ஒருவர் அன்பா இருக்கிறோம், ஒருவர் ஒருவர் நாம் பேசிக் கொண்டு இருக்கிறோம். அதை நம்ம என்ன பண்ண நேசிக்கிறோமா சொல்லி நம்ம என்ன பண்ண வேண்டும், விசுவ விசுவாசிக்க வேண்டும். இதுதான் பழையவைகள். பழையவைகள் என்ன பண்ண வேண்டும், ஒழிய வேண்டும். பாருங்க, நிறைய கிறிஸ்தவ ஊழியக்காரர் என்ன பண்றாங்க, நாலு பாக்குறாங்க. சபை கட்டுவதற்கு நாலு பாக்குறாங்க, வீடுகள் கட்டுவதற்கு என்ன பண்றாங்க, நாலு பாக்குறாங்க. பூசணிக்காய் என்ன பண்றாங்க, உடைக்கிறாங்க. பஞ்சாங்கம் என்ன பண்றாங்க, பாக்குறாங்க. இதெல்லாம் காரியங்கள் தான் பழையவைகள். இதெல்லாம் பழையவைகள் என்ன பண்ண ஒழிந்து போக வேண்டும். நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு எல்லா நாளும் நல்ல நாள் தான். எல்லா காரியம் எல்லா நிமிடமும் நல்ல நிமிடம் தான். அதை பார்த்து நம்ம என்ன பண்ணணும், உபயோகப்படுத்தும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, நிறைய பேரை நாம் பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோன்னா, ஒருவர் என்ன பண்ண நடந்து வரும்போது இன்னொரு ஒரு கணவர் போகும்போது அவங்க மனைவி அவன் எதிர அவங்க மனைவி என்ன பண்ணும் வரணும். ஏன்னா அவங்க மனைவி வரும்போது ஒரு நல்ல காரியம் நடக்கும், ஒரு சுப முகூர்த்தம் உண்டாகும், ஒரு சந்தோஷம் உண்டாகும் சொல்லி நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லை. நம்ம இந்த பழைய காரியத்தெல்லாம் புறஜாதிகள் செய்தாலும் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் ஒருபோதும் அதை செய்யவே கூடாது. ஏன்னா இதெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது பழைய காரியங்கள். அந்த பழைய புளித்த மாவை நம்ம என்ன பண்ண வேண்டும், அருவருக்க வேண்டும். அது ஒருபோதும் தொடவும் கூடாது, அது ஒருபோதும் புசிக்கவும் கூடாது. அப்படி செய்யாது இருக்கும்போது தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக உங்களை அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அன்பு ஜனங்களே, இந்த மாலை வேளையில் இந்த வார்த்தை கேட்டு உங்களுக்கு நான் சொல்றேன்னா, இயேசு நமக்காக பஸ்காக அவர் மரித்திருப்பது உண்மை என்று சொன்னா அதை நீங்க என்ன என்ன பண்ண வேண்டும், நம்ப வேண்டும். அதை நீங்க நம்பும் போது ஒரு தேவ விடுதலை தேவனாகிய கர்த்தர் அவர் என்ன பண்றாருன்னா நிச்சயமாக அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, என்ன சொல்றாரு பாருங்க, அதை தீவிரமாய் நீங்க புசிக்க கடவீர்கள், அதுதான் கர்த்தருடைய பஸ்கான்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், வாசிக்கிறோம். பாருங்க, இப்போ இயேசுவின் வல்லமை குறித்து உங்களுக்கு ஒவ்வொரு வாரமாக போதித்து வருகிறேன், நேரம் கிடைக்கிற அளவுக்கு. அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியம், அதை நீங்கள் உபயோகப்படுத்தும்படியாக உங்கள் அன்பா தயவாய் உங்களுடைய ஊழியக்காரன் நான் கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்துங்க, அவருடைய சரீரத்தை நீங்கள் உபயோகப்படுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அடுத்த ஒரு வேத பகுதி நம்ம என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். யாத்திராகமம் பன்னெண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம் இப்படி அழகா சொல்லுது பாருங்க. அந்த ராத்திரியிலே நான் எகிப்து எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன் மட்டும் முதற் பேரானவை இருக்கிறவெல்லாம் நான் நதம் பண்ணி எகிப்து தேவர்கள் மேல் நீதியை செலுத்துவேன், நான் கர்த்தர் என்று சொல்லி அவர் என்ன பண்றாரு, வாக்கு கொடுக்கிறார். நான் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னன்னா, அவர் ரத்தத்தை நம்ம உபயோகப்படுத்தும் போது நீங்கள் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னேன்.
அவர் ரத்தத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது கிரியைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் என்ன பண்ண சொன்னேன். அவர் விசுவாசத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது இயேசுவை நம்ப வேண்டும் சொல்லி என்ன பண்ண சொன்னேன். இந்த வேளையில அவர் ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும் என்று சொன்னா நம்ம என்ன பண்ணனா, அவர் கர்த்தராக இருக்கிறாரு, அவர் பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறாரு, அவர் தேவாதி தேவனாக இருக்கிறார், அவர் சேனைகளின் கர்த்தராக இருக்கிறார் சொல்லி நாங்க என்ன பண்ணணும், நம்ப வேண்டும். அப்படி நம்பும் போது கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஒரு அற்புதம், பெரிய ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அவர் செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, வேதம் என்ன சொல்லுதுன்னா, அந்த காரியத்தை அவர் செய்தனால பன்னெண்டு பன்னெண்டு என்ன சொல்றாருன்னா, உங்கள் விரோதிகளை கர்த்தர் என்ன பண்றாரு, அழிக்கிறார். தேடி வந்து அழிக்கிற தேவனாக இருக்கிறார். வேதம் என்ன சொல்லுறேன்னா, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணி அவன் என்ன பண்றான், தொடுகிறான்னு சொல்லி வேதம் சொல்லுறது. அப்ப பாருங்க, என்னன்னா நம்மள ஒருத்தர் தொடுறான்னா அவன் நம்ம தொடல, சேனைகளின் கர்த்தர் தேவாதி தேவன் அவன் தொடுகிறான். பாருங்க, யுத்தம் நம்முடையதுல, யுத்தம் தேவனுடையது. பழி வாங்குறது நம்மளுக்குரிய இல்ல, பழி வாங்குகிற ஒரு தேவன். அப்ப பாருங்க, அவர் என்ன பண்ணனா பெரிய அற்புத அதிசயம் நம்ம வாழ்க்கையில செய்து உங்களுக்கு விரோதமாக எழும்புறதான எல்லா ஆயுதங்களை அவர் முறியடிக்க அவர் பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, என்ன வாசிக்கிறோம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் என்ன பண்ணாது, வாய்க்காம போகாது. பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, முன்னேறி செல்லுங்க, விசுவாசத்தோடு கூட இருங்க. சேனையின் கர்த்தர் உங்களை அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தேவனை நம்பி வாழும்போது தேவன் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில, இந்த மாலையில, மாலை வேளையில இதோடு கூட நம்ம இயேசு கிறிஸ்து ரத்தத்தை குறித்து நம்ம என்ன பண்ணுறோம், முடிக்க நாம் இருக்கிறோம். பலவீனத்தோடு கூட நீங்கள் இருக்கிறீங்களா? நிறைய பேர் மருத்துவமனையில கூட இருந்து இந்த வார்த்தையை நீங்க என்ன பண்ணலாம், தொலைக்காட்சி மூலமாக இல்ல மொபைல் மூலமாக நீங்க என்ன பண்ணலாம், கேட்டுக்கொண்டிருக்கலாம். கேன்சர் மூலமா நீங்க பாதிக்கப்பட்டு என்ன பண்ணலாம் இருக்கலாம். பிபி மூலமா நீங்க பாதிக்கப்பட்டு இருக்கலாம். சுகர் மூலமா நீங்க பாதிக்கப்பட்டு இருக்கலாம். கொலஸ்ட்ரால் மூலமாக பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஏதோ தலைவலி மூலமாக, கால்வலி மூலமாக, சரீரத்தில் ஏதோ ஒரு சோர்வு மூலமாக நீங்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கலாம். மரணங்களை தேடி நீங்க போய் கொண்டிருக்கலாம். நீங்க செய்ய வேண்டிய காரியம், என்னால வாழ பிடிக்க முடியல, கடன் பிரச்சனை மூலமா நான் மரிக்க போறேன், என்னால ஊழியம் செய்ய முடியல நான் மரிக்க போறேன், என்னால குடும்பத்தை நடத்த முடியல நான் மரிக்க போறேன், என்னால வாழ முடியல சொல்லி நீங்க மரணத்தை நோக்கி நீங்க ஓடிக்கொண்டிருக்கலாம். தேவனாக கர்த்தர் நிச்சயமாக இயேசுவின் நாமத்தினால அவர் உங்களோடு கூட அவர் பேசுகிற தேவனாக இருக்கிறார். இந்த நாள்ல உங்களுக்கு விரோதமாக எழும்புவதான எல்லா மரணத்தின் கட்டுகளை தேவனாக கர்த்தர் அதமன் அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாள்ல உங்களை பார்த்து நான் சொல்ற காரியம் என்னன்னா, வானத்திலிருந்து அவர் அக்கினியை வர வைத்து அது எல்லாவற்றையும் அவர் சுட்டெரிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்க மேல, உங்களோட குடும்பத்தின் மேல, உங்களோட பிள்ளைகள் மேல இருக்கிற எல்லா சாபங்கள், வன்கண் ஆவிகளை, எல்லா செயல்களை, எல்லா தீய சக்திகளை, எல்லா பொல்லாத ஆவிகளை எல்லாவற்றையும் தேவனாக கர்த்தர் அவர் நிர்மூலமாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அது நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன, ஒருவேளை கடன் பிரச்சனை மேல, கடன் பிரச்சனை கூட நீங்க என்ன பண்ணலாம் இருக்கலாம். நிறைய பிள்ளைகள் கடன் பிரச்சனையால என்ன பண்றாங்க, மறிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். கடன் என்னால முடியல, அதிகமாயிடுச்சு, இந்த கடனை எப்படியா என்னால கட்ட முடியும் சொல்லி பண்ண மறிக்கலாம். என் அன்பு ஜனங்களே, தேவன் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்னன்னா, வார்த்தை நீங்க நம்புங்கள். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிற இந்த மாலை வேளையில, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்ப சொல்லி அதை நீ நம்புனீங்கன்னா எல்லா கடன் பிரச்சனைகளை இந்த ஆண்டுக்குள்ளாக தேவனாக கர்த்தர் உங்களுக்கு அது மாற்றி போட அவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப பாருங்க, எந்த வியாதியாக இருந்தாலும் நீங்க நம்ப விசுவாசிங்க, கர்த்தர் சர்வாங்க விடுதலை இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஆபிரகாம் அவருடைய ரத்தத்தை பயன்படுத்தி இருக்கிறார், தாவீது அவருடைய ரத்தத்தை பயன்படுத்தி இருக்கிறார், ராகாப் ஸ்ரீ அவர் ரத்தத்தை பயன்படுத்தினார்கள், நாகமான் அவர் ரத்தத்தை பயன்படுத்தினார்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அவர் ரத்தத்தை பயன்படுத்தினார். நீங்களும் நானும் அவருடைய ரத்தத்தை பயன்படுத்தும் போது உங்களை நிச்சயமாக விடுதலை பண்ணி ஆசீர்வதித்து உயர்த்தி உன்னதத்துல உட்கார வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இதனால இந்த வார்த்தையை என்ன பண்ண நம்ப வேணும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல வியாதிகளையும் எல்லா நோய்களையும் அது நீக்கி அவர் சுத்திகரிக்க என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பாருங்க, எகிப்துல உருவான வியாதிகள் ஒன்றும் உங்களோட குடும்பங்களை அணுகா சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு, வாக்கு கொடுத்துட்டார். அதனால அதை நம்பும் போது கர்த்தர் உங்களை விடுதலை அவர் கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.